வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் பார்ட் டுவெண்ட்டி நைன் பார்க்க போகிறோம். பாராதூரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருந்தூரம், முதன்மை, ஆழ்ந்த முன் யோசனை. ஸோ இது அனைத்தும் சரி. இதற்கான விடை ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் ஒன், பாரி போதல் அப்படின்னா நள்ளிரவில் சுற்றுக்காவல் செய்தல். Option B. பால் பொழிதல். இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப செழுமையாக இருக்கிறது, செழிப்பாக இருத்தல். Option A. பால் கிரைத்தல் அப்படின்னா பால்னாவே வீணாக, ஸோ வீணான காரியம் செய்தல். Option C. பாறு பாராக்குதல் அப்படின்னா சிதைதல். ஆப்ஷன் டி. பான் மாறுதல் அப்படின்னா பால்குடி மறத்தல் மற்றும் பின்வாங்குதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பிகு பண்ணுதல், அவன் ரொம்ப பிகு பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் ஆப்ஷன் சி தன்னை அருமைப்படுத்தி கொள்ளுதல். பிடுக்கல், பிடுங்கல், பிச்சு பிடுங்கல், அவன் என்னடா பிச்சு பிடுங்குறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் ஆப்ஷன் டி தொந்தரை, தொந்தரவு. பிசு பிசுத்தவன் அப்படின்னா உலோபி மந்தன். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பிஞ்சிட் பழுத்தல், பிஞ்சிலே பழுத்துருச்சு அப்படின்னு ஊரில் சொல்ல கேட்போம் இல்லைங்களா, அதுதான் இளமையிலே முதிர்வடைதல், இளமையிலே அறிவு பெருகுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பிடித்து கொள்ளுதல், ஏதாவது வேலை செஞ்சு சொல்லுவோம், எனக்கு முதுக பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் சுளுக்குதல். Option A. பிடித்த பிடி, என்ன பிடிச்ச பிடியாக இருக்கிறான், வேணும்னா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, அதுதான் கையினார் கொண்ட பிடி, பிடிவாதமான கொள்கை. ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பித்து பிடித்தல், அவன் என்னடா பித்து பிடிச்ச மாதிரி இருக்கான் அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா, அதுதான் பைத்தியமாதல். Option A. பிட்டு காட்டுதல் கூறுபடுத்தி விளக்கி சொல்லுதல். ஆப்ஷன் ஏ. பித்தலாட்டம், அவன் ஒரு பித்தலாட்டக்காரன்டா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒன்றை மற்றொன்றாக காட்டி வஞ்சிக்கை. Option B. Priya கடை பண்ணுதல் அப்படின்னா அவங்கக்கிட்ட இப்போ அவங்களுக்கு அந்த அந்த ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளை பற்றி எந்த உடைய அறிவும் அவங்களுக்கு இருக்காது, ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறது, தன்னுடைய தன்னுடையதை அருமை பண்டமாக்கி கூறுதல், அவங்கக்கிட்ட இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி சொல்கிறது தான் பிரிய கடை பண்ணுதல். Option A. Priya விடை, இப்போ யாராவது பிரிஞ்சு போகிறாங்கன்னா உள்ளம் பிரியாதே விடை பிரிகை, அவங்க அவங்க விட்டு மட்டும் தான் போவாங்க, அவங்க மனசெல்லாம் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். So option A. கடியிடுதல் அப்படின்னா நிலை கெட்டோடுதல். Option D. பின்வாங்குதல், அவன் அந்த செயலிருந்து பின்வாங்கிட்டான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் பின்போதல், ஒப்பந்தத்தின்றி நெகிழுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. புண்படுத்தல், அவன் மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசுறியே அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் மனம் நோவச் செய்தல். Option B.
புத்த புதிய, புத்தம் புதிய அப்படின்னா மிக புதிய. Option C. புரட்டி அடித்தல் அப்படின்னா உண்மையை மறுத்தல். Option D. உருட்டு அப்படின்னா மாற்றாட்டமாக பேசுகை, தந்திர செயல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. புரித்திரித்தல் அப்படின்னா ஒருத்தவங்களை கெடுக்கிறதுக்கு வழி தேடுறது. So option A. புரி முறுக்குதல் அப்படின்னா கோட் சொல்கிறது, அவங்க ஒருத்தவங்களை பற்றி இல்லாத பொல்லாதம் வேற ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறது தான். So option C. புரியை கட்டி இழுத்தல் அப்படின்னா துன்பப்படுத்துதல். Option A. புருவ நெரித்தல். ஒரு சிலருக்குலாம் கோவம் வந்தால் வச்சுக்கோங்களேன், அப்படியே கண்ணெல்லாம் செவந்துரும், கண்ணெல்லாம் துடிக்கும், புரு ரொம்ப கோவத்தால் புருவெல்லாம் வளைஞ்சிரும். ஸோ அதுதான் புருவ நெரித்தல்னா இங்கே என்ன விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சினத்தால் புருவங்களை வளைத்தல். Option D. புலம் பிடித்தல். புலம்னாவே தெரியும் நம்மளுக்கு, விசாரணை. ஸோ புலம் பிடித்தல்னா துப்பு கொண்டு பிடித்தல். Option A. புலம் விசாரித்தல் அப்படின்னா உலவறிதல் தான். Option B. புல்லரித்தல். நான் உன் பேச்சு கேட்டு எனக்கு புல்லு அரிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதுதான். ஸோ ஆப்ஷன் சி மயிர்கூச்செறிதல். இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடை தேறுதல். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
T N P S C group two group two எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்காக இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா Tamil, G K, maths, current affairs இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். நீங்க அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட ஒன்லைனரும் அதுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் ஆன்சர் கீயோட அவுட் ஆஃப் சிலபஸ் புக்கில் இருக்கக்கூடிய important out of syllabus book P D F ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஜிகேல பார்த்தீங்க அப்படின்னா history, economics, geography, polity, I N M, science அதுக்கான ப்ராக்டிஸ் கொஷின்ஸ், டெஸ்ட், ஒன்லைன் எல்லாமே கொடுத்துருவோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் கொடுத்துருவோம். மேக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா recorded video class, P D F, test practice questions, answer key with எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருவோம். இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இந்த லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பிடிஎஃப் உடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு group two last time preparation P D F அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.